போதைப்பொருள் கடத்தல் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை சேர்த்த அமெரிக்கா. சீனா போதைப்பொருள் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பதாக குற்றச்சாட்டு. இந்தியாவின் மற்ற நாடுகளுடனான ஒற்றுமையை குலைக்க திட்டமிடுகிறதா அமெரிக்கா? போதைப்பொருள் கடத்தல் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை சேர்த்த அமெரிக்கா. இந்தியாவை சட்டவிரோதமாக போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் கடத்தும் நாடுகளின் பட்டியலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இணைத்துள்ளார். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் சட்டவிரோதமாக போதைப்பொருள் மற்றும் ரசாயனங்களை உற்பத்தி செய்து கடத்தும் நாடுகளின் பட்டியலில் ட்ரம்ப் வெளியிட்டார். அந்த அறிக்கையில் இந்தியா உட்பட இருபத்தி மூன்று நாடுகளின் சட்டவிரோதமாக உற்பத்தி செய்து கடத்தப்படும் போதைப் பொருட்களால் அமெரிக்க குடிமக்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் சீனா, Pakistan, Afghanistan, Bahamas, Bolivia, Burma, Colombia, Costa Rica, Dominican குடியரசு, Ecuador, El Salvador, Guatemala, Haiti, Honduras, Jamaica, Laos, Mexico, Nicaragua, Panama, Peru மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இதில் ஆப்கானிஸ்தான், பொலிவியா, பர்மா, கொலம்பியா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகள் போதை கடத்தலை தவிர்ப்பதில் தவறிவிட்டதாக குறிப்பிட்ட ட்ரம்ப் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அந்த நாட்டு அரசுக்கு கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்ட செய்தி குறிப்பில் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள அனைத்து நாடுகளின் அரசுகளும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்று ஆகிவிட முடியாது. தடுப்பு மற்றும் சட்ட அமலாக்க நடவடிக்கைகளை பிற நாடுகள் மேற்கொண்டிருந்தாலும் போதைப்பொருள் உற்பத்தி அல்லது கடத்தலை சாத்தியமாக்கும் புவியியல் மற்றும் பொருளாதார நிலைமைகளை இது சுட்டிக்காட்டுகிறது என குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் தாக்கல் செய்த அறிக்கையில் சீனா மற்றும் ஆப்கானிஸ்தான் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருந்தார். இதில் சட்டவிரோதமாக ஃபென்டானில் ரசாயனம் மற்றும் உற்பத்தியில் சீனா முன்னோடியாக இருக்கிறது. மேலும் செயற்கை போதைப் பொருளான நைட்டசின் மற்றும் மெத்தலின் பெட்டமைன் உள்ளிட்ட உலகளாவிய தொற்றுக்களை தூண்டும் முக்கிய விநியோகஸ்தராக சீனா உள்ளது. இந்த சட்டவிரோத ரசாயன உற்பத்தியை குறித்து குற்றவாளிகளை தண்டிக்க நடவடிக்கை மேற்கொள்ள சீனாவை அமெரிக்கா வலியுறுத்துகிறது. மேலும் போதைப்பொருள் வர்த்தகத்தில் தாலிபான்கள் சிலர் தொடர்ந்து லாபம் ஈட்டுகின்றன. இதனால் அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதில் ஆப்கானிஸ்தான் தவறிவிட்டது. சட்டவிரோத போதைப் பொருட்கள் கடத்தலால் அமெரிக்காவில் அவசர நிலை உருவாகியுள்ளது. இதில் பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயதுடைய அமெரிக்கர்களின் மரணத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கும் பொது சுகாதார நெருக்கடியும் அடங்கும் என குறிப்பிட்டுள்ளார்.